ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு MONTHLY EXPIRY நல்ல ஒரு மொமெண்டம். ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் எல்லாம் இப்படித்தான் விரும்புவாங்க. இந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஜாலி மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். நல்லா கீழே மேலே நல்லா ஒரு மொமெண்டம் கொடுத்தாங்க. இதற்கு தான் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து ஆசைப்படுவாங்க. ஆசைப்பட்டது போலே நடைபெற்றதா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு மார்க்கெட்டோட ஓப்பன் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கேப் டவுன் ஓப்பன் அப்படிங்கிறது இதனுடைய தன்மை. ஓகே, அப்போ கேப் டவுன் ஓப்பன் அப்படின்னா யாருக்கு லாபம் யாருக்கு லாஸ் அப்படின்னு பார்க்கணும். இது முழுக்க முழுக்க செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணும். கால் செல்லர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். புட் செல்லர் அப்படிங்கிறவங்களுக்கு லாஸாக இருக்கும். மார்க்கெட் கேப் டவுன் இருக்கிறனால, ஏன்னா எஸ்டர்டே லோவுக்கு கீழே ஓப்பன் ஆகுறதுனால. ஓகே, அப்போ இந்த அளவுக்கு கேப் டவுன் ஆகுது, புட் ஆப்ஷன் செல்லருக்கு வந்து லாஸ் அப்படிங்கும்போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும், அவ்வளவுதான் கேள்வி. அப்போ எப்பவுமே ரேஞ்ச் அப்படிங்கிறது ஹைக்கும் லோவுக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப இது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஓப்பன்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஓப்பன் ஹைக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம் ஓப்பன் தான் உள்ள கொடுக்குறாங்க. அப்போ ஓப்பனுக்கும் ஹைக்கும் ஓப்பனுக்கும் லோக்குள்ளதான் நம்ம வித்தியாசத்தை பார்க்கணும். அப்ப இன்னைக்கு பார்க்கும்போது மார்க்கெட் ஓப்பன் ஆன இருபத்தி நாலு அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஓப்பன், இன்றைய லோ இருபத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தஞ்சு அப்படிதான் போது கேப் டவுன் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் மார்க்கெட் ஓப்பனுக்கு கீழே போகல, விரும்பல அப்படின்னா இந்த இடத்துல மார்க்கெட் என்னதான் கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் புட் செல்லர் அவங்க வந்துட்டு பயப்படவில்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, பயந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் கீழே போயிட்டு திருப்பி மேலே போயிருக்கலாம். ஆனா மீண்டும் மீண்டும் என்ன பண்ணிருக்கணும்? லோவை தான் பிரேக் பண்ணியிருக்கணும். ஆனா இங்க என்ன நடைபெற்றது? மார்க்கெட் ஓப்பனுக்கு கீழே போகவே இல்லைன்னுச்சு. பலருக்கு இன்னும் கேள்வி என்ன அப்படின்னா, முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே இது தெரியுது அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஏன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியுதுங்க? மார்க்கெட்டோட லைவ்லயே ஓப்பன் எங்க இருக்கு, லோ இருக்கு. அப்ப மார்க்கெட் ஒரு நாளைக்கு ஒரு நூத்தம்பது பாயிண்ட் மூவ்மெண்ட் வேணும். அப்போ ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசமே ஒரு ஏழு புள்ளிகள் தான் அப்படிங்கும்போது அப்போ ஓப்பன் டு ஹை நூத்தி முப்பத்தஞ்சு புள்ளி கிடைக்கணுமா? அப்போ நூத்தி முப்பத்தஞ்சு புள்ளி கிடைக்கணும் போது இந்த இடத்துல மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர்லயும் அவங்களுடைய இன்டென்ட், அவங்களுடைய அந்த நேரத்தின் சூழ்நிலை மார்க்கெட்டை வந்து ஹை பிரேக் பண்ண வாய்ப்பா இருந்ததா லோவை பிரேக் பண்ண வாய்ப்பா இருந்ததா அப்படின்னு நீங்க கிராஸ் செக் பண்ணணும். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து லோவை பிரேக் பண்றதுக்கு இன்டென்ஷன் காட்டல அப்படிங்கும்போது இந்த இடத்துல கால் செல்லர் தான் ப்ராஃபிட்டை புக் பண்ணி ஆகணும். இப்ப இதே இடத்துல இவ்வளோ பெரிய கேப் டவுன் இல்லாம இருந்திருந்தால் மார்க்கெட் வந்து இன்னைக்கு சைடுவேக்குள்ள போயிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சைடுவே போயிருக்கும். அப்ப மார்க்கெட் நல்ல ஒரு கேப் டவுன் அப்படிங்கிறதுனால என்ன ஆச்சுன்னா கால் செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ண வேண்டிய அழுத்தம் இந்த இடத்துல ஏற்பட்டது. ஏன்னா மார்க்கெட்ல வந்துட்டு ஒரு ஓப்பனிங்கே நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் ரொம்ப டிகே ஆயிருச்சு. ஆனா புட் ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் நல்ல அப்ரிசியேஷன்ல ஓப்பன் ஆயிருந்தாலும் புட் செல்லர் இங்க பயப்படலை. அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஓப்பன் டு ஹை முன்னூத்தி பதினாலு புள்ளிகள் போறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சது. மார்க்கெட் க்ளோசிங் ஆனது வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே தான். அப்ப என்ன அர்த்தம், மார்க்கெட் கேப் டவுன்ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க, மேலே போயிருக்காங்க, திருப்பி கீழே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு இந்த இடத்துல கிடைக்குது. இப்ப ரேஞ்ச் பாருங்க, முப்பதாம் தேதி நேற்றைய ரேஞ்ச் நூத்தி முப்பது புள்ளிகள். அப்ப இதுல சராசரியா பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தாறு, நூத்தி நாற்பத்தெட்டு, நூத்தி முப்பது, இரநூறு பாயிண்டோட ரேஞ்சில் இங்க இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி ஐம்பதுக்குள்ள ஒரு மூணு நாள் இருந்திருக்காங்க. இருநூறு பாயிண்டோட ரேஞ்சில் தான் கிட்டத்தட்ட அஞ்சு நாளைக்கு மேல இருந்திருக்காங்க. அப்போ ஆப்வியஸா நமக்கு என்ன ஆகுது, நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது புள்ளிக்குள்ள ரேஞ்ச் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அப்ப ஏன் நேத்து நூத்தி முப்பது அப்படின்னா நமக்கு அது அமைஞ்சிருக்கு, அமையல. அப்ப இன்னைக்கு மார்க்கெட் கேப் டவுன் ஆனதுனால கால் செல்லரும் இன்னைக்கு வந்து MONTHLY EXPIRY இருந்ததுனால கால் செல்லர் புட் செல்லரோட மூவ்மெண்ட் இன்னைக்கு அதிகமா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சது. இது வந்து ஒரு ஜாக்பாட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, மன்னிக்கவும், இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பது இந்த ஸ்ட்ரைக் தான் நேற்று நம்ம க்ளோசிங் ஸ்ட்ரைக் எடுத்தது. அப்ப இதோட ஆடட் பிரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் பிரீமியம் நூத்தி பதினெட்டு புள்ளிகள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எண்பத்தொரு புள்ளிகள். அப்ப என்ன இருக்கு, செல் அடிச்சவங்க மார்க்கெட் என்ன வேணாலும் மூவ்மெண்ட் ஆயிட்டோம், ஆனா செல்லருக்கு வந்து இங்க ப்ராஃபிட். ஏன்னா நூத்தி பதினெட்டு பாயிண்ட்ல இருந்து எண்பத்தி ஒன்னு, அப்ப அவங்களுக்கு டோட்டலா முப்பத்தாறு பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அதாவது நேற்று வந்து க்ளோசிங்ல ரெண்டுமே செல் அடிச்சு வச்சுட்டு இன்னைக்கு ஃபுல்லா வெயிட் பண்ணியிருக்காங்க, மார்க்கெட் எக்ஸ்பைரி மட்டும் வெயிட் பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா செல்லருக்கு நாற்பது பாயிண்ட் கிடைச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு thirty percentage to forty percentage அவங்களுக்கு ப்ராஃபிட்டை கிடைச்சிருக்கு. ஆனா லாங் ஸ்ட்ராடல் ரெண்டுமே பை பண்ணவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு ரூபா தான் டோட்டல் ப்ரீமியமே. புட் ஆப்ஷன் சைடோட ப்ரைஸே இருநூத்தி முப்பத்தி நாலு போயிருக்கு. அப்ப அதுவும் ஓகே சான்சஸ் தான். காலோட ஹையும் நூத்தி முப்பத்தி ரெண்டு போயிருக்கு. அப்பவும் அவங்களுக்கு ப்ராஃபிட்ல தான் இருந்திருக்காங்க. ஆனா அவங்க கவர் பண்ணாங்களா அப்படிங்கறதான் இங்க முக்கியமா பார்க்கணும்.
ஓகே, இப்போ ஃபியூச்சரோட ஹை லோ நம்ம பார்க்கறோம். இப்போ பாருங்க, ஜூலை கான்ட்ராக்டோட ஹை இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபது, லோ வந்து இருபத்தி நாலு அறுநூத்தி இருபத்தஞ்சு. அப்போ இதை வந்து நான் ஒரு நாலு ஸ்ட்ரைக் நம்மளுக்கு மிங்கில் ஆயிருக்கு, அறுநூத்தம்பது, எழுநூத்தம்பது, எட்நூத்தம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது. இப்போ இது எல்லாம் கலந்து பார்க்கும்போது ஹை லோ எப்படி இருக்கு? இப்போ நமக்கு வந்துட்டு ஃபியூச்சரோட லோ இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபதும் அறுநூத்தி இருபத்தஞ்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்பாட்டோடது என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸ்பாட்டோட ஹை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, லோ வந்து இருபத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தஞ்சு. இங்க பாருங்க, இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, இது தொள்ளாயிரத்தி ஐம்பதோட ஸ்ட்ரைக்கோட அடிப்படையில். எட்நூத்தி ஐம்பதோட ஸ்ட்ரைக் அடிப்படையிலையும் அதே தான், எழுநூத்தி ஐம்பது அடிப்படையிலையும் அதே தான் வருது, அறுநூத்தி ஐம்பதோட அடிப்படை கணக்கீட்லையும் அதுதான் வருகிறது. ஒரு அளவுக்கு சேமா இருக்கு. ஃபியூச்சரோட பேஸ்ல லோ நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பதோட அடிப்படையில் அறுநூத்தி பதினேழு, அறுநூத்தி பதினஞ்சு, அறுநூத்தி ஒன்பது, அறுநூத்தி பத்து இதை வந்து நம்மளுக்கு லோவா காமிக்கிறாங்க ஸ்ட்ரைக் பேஸ்ல. இதுல சின்ன சின்ன டைம் வேல்யூ இருக்கிறனால வித்தியாசம் கொஞ்சம் இருக்கும். ஓகே, நேற்றைய தினம் நமக்கு காமன் ஏடிஎம்மா இருந்தது, அதையும் பார்க்கிறோம். அதற்கு முன்பு இங்க பாருங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் ஆப்ஷன்ஸ் காலையில முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் ஹை போயிருக்காங்க. அப்போ மார்க்கெட் வந்துட்டு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா அவங்க ஓப்பன். அப்போ ஓப்பனுக்கு மேல ஒரு அறுபது பாயிண்ட்ஸ் தான் இவங்க இம்பாக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒண்ணு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்பத்தி மூணு ரூபா மட்டும் ஹை வந்திருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா அஞ்சு ரூபா அப்படித்தான் இருந்திருக்கும். அப்ப கிட்டத்தட்ட டென் டைம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது புட்டு வந்துட்டு நமக்கு ஒரு மிக முக்கியமான இடத்த கொடுத்தது. ஏன் அப்படின்னா ரெண்டு மணிக்கு மேல இவங்க இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நூத்தி எண்பது ரூபாய் மார்க்கெட்டோட ஹை பிரீமியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ இதோட காமன் ஏரியாவே இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு. அப்போ இந்த இடத்துல கால் புட் ரெண்டையுமே நீங்க இறுதி நேரத்துல பார்த்துருந்தா தெரியும், ரெண்டு மணிக்கு இவங்க ரெண்டு பேருமே இருபத்தி ஏழு ரூபாய்க்கு மீட் பண்ணாங்க. அப்போ டோட்டல் ப்ரீமியமே ஐம்பத்தி நாலு ரூபா தான் நீங்க பை பண்ணியிருந்தா உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு ரூபாங்கும் போது ஒரு நாலாயிரம் ரூபாய்க்குள்ள இருந்திருக்கும். ஆனா க்ளோசிங்கே நூத்தி ஐம்பத்தி ரூபா. நான் சொல்றது ரெண்டுமே பை பண்ணியிருந்தா, இந்த ரெண்டுமே செல் பண்ணவங்களுக்கு பயங்கரமான லாஸ் வந்திருக்கும். அப்போ இந்த ஸ்ட்ராடல், லாங் ஸ்ட்ராடலும் சரி, லோயர் ஷார்ட் ஸ்ட்ராடலும் சரி, நீங்க வந்துட்டு லோயர் பிரீமியத்தில் இருக்கும்போது லாங் ஸ்ட்ராங்கல் எடுக்கிறதுக்காக பார்க்கணும். அதிகமான பிரீமியம் இருக்கும்போது ஷார்ட் ஸ்ட்ராடல் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பலன் அளிக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோயர் பிரீமியில போய் செல் அடிச்சுட்டு நிறைய பேர் லாஸ் ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா லோயர் பிரீமியத்துல வந்துட்டு நம்ம மெயினா பார்த்தீங்கன்னா பையருக்கு ரிஸ்க் குறைவு, ரிவார்டு ஜாஸ்தி. இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா சின்ன கல்லு பெத்த லாபம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இந்த இடத்துல கிடைக்கும். அப்ப இதை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். காலையில வந்து கால் ஆப்ஷன்ஸை வந்துட்டு மார்க்கெட்டோட ரேலி என்னதான் இருந்தாலும் அந்த ரேலியில கால் ஆப்ஷன்ஸை பைய ட்ரை பண்ணவங்களை விட இந்த இடத்துல புட் ஆப்ஷன்ஸை ரெண்டு மணிக்கு மேல புட் ஆப்ஷன்ஸை வந்து ட்ரை பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு ஜாக்பாட் கிடைச்சது. இது யாரெல்லாம் பயன்படுத்தினீங்க அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இப்ப நான் சொன்ன விஷயம் இந்த ரெண்டு பேர் டுவெண்ட்டி செவன் ருபீஸுக்கு மீட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நீங்க பாத்தீங்களா அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. ஓகே, இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அதுதான் வந்துட்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதியோட கான்ட்ராக்ட். அப்ப அதோட அடிப்படையில் ப்ரீவியஸ் க்ளோஸோட ஆடட் பிரீமியம் முந்நூத்தி ஒரு பாயிண்ட் வருது. இப்ப எல்டிபி பாத்தீங்கன்னா முன்னூத்தி பதிமூணு. அப்ப இந்த இடத்துல செல்லர் வந்துட்டு லாஸ்ல இப்ப இருக்கிறாங்க, பையர் வந்துட்டு பன்னெண்டு ரூபாய் ப்ராஃபிட்ல இருக்காங்க. அப்ப நாளைய தினம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாளைய தினம் கட்டாயம் இந்த தொள்ளாயிரம் புட் ஆப்ஷன்ஸ் என்னவா இருக்கணும்? ஏன்னா இப்ப செல்லர் வந்து லாஸ்ல இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல கண்டிப்பா புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலையும் ஹைக்கு மேலையும் இவங்க இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணும், மார்க்கெட் இன்னும் கீழே போறதுக்கு முற்படும். அப்ப நாளை தினம் மார்க்கெட் கீழேயே போகணும் அப்படின்னு இருந்தாலே இந்த புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல இருந்தே ஆகணும். அப்பதான் வந்துட்டு மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு வரும். ஏனென்றால் இப்ப மார்க்கெட் முடிஞ்சிருக்கிற எல்டிபி அடிப்படையில் இவர்கள் வந்து லாஸில் இருக்கிறார்கள். நேற்று வந்து க்ளோசிங் பிரைஸோட கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து பன்னெண்டு புள்ளிகள் அந்த பிரீமியத்தை டோட்டல் பிரீமியத்தை அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு இது கிடைக்கும். அதனால செல்லர் லாஸில் இருக்காங்க, பையர் வந்து ப்ராஃபிட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஓகே, இப்போ நான் வந்துட்டு எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா எல்டிபி எடுத்திருக்கிறேன். நீங்க வந்துட்டு க்ளோசிங் பிரைஸ் எடுத்துக்கோங்க. எனக்கு செட்டில்மெண்ட் ஆகலை அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு எல்டிபி எடுத்திருக்கேன். அப்போ இதுல கால் ஆப்ஷன்ஸோட பிரைஸ் நம்ம கால் ஆப்ஷன்ஸ் பேனிக் ஏரியா அப்படின்னு எடுத்துட்டா கால் பிரைஸ் கால் ஆப்ஷனுடையது நம்ம நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ஆட் பண்ணீங்கன்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இது வந்து ஒரு ஷார்ட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இருபத்தி நாலு அறுநூத்தி நாற்பத்தஞ்சு. அப்ப மார்க்கெட் இருபத்தி நாலு அறுநூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை நமக்கு ரேஞ்ச் இருக்கு. மார்க்கெட் வந்து ஒரு முகத்துல ஏதாச்சும் ஒரு பக்கம் இருந்தால் இது ரெண்டையும் ஏதாச்சும் ஒரு விலையை அடைவதற்காக போராடும். சப்போஸ் இது ரெண்டையும் கண்டிப்பா அடையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படி ரெண்டு பக்கமே அடையல அப்படின்னா மார்க்கெட் ரொம்ப சைடு வேக்குள்ள இருந்திருக்குன்னு அர்த்தம். மார்க்கெட் மூவ்மெண்ட் வேணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு புள்ளியை நாளை தினம் அடையுதா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அடுத்து இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணா முன்னூத்தி ஆறு புள்ளிகள் வருது.
அப்ப இன்னைக்கு காமன் ஏடிஎம்மா நமக்கு வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கு. இந்த நூத்தி ஐம்பதுங்கிறது ஒரு பரவாயில்ல. முந்தைய தினம்ல பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது நூத்தி நாற்பது அப்படியெல்லாம் இருந்தது. இப்ப நூத்தி ஐம்பது டு நூத்தி அறுபது ஒரு ரீசனபிள் தான். ஆனா பெருசா ஒரு பயம் அப்படிங்கிறது இங்க இருக்காங்கிறது தெரியல. நிறைய பேர் வந்து ஒரு நியூஸ் பேஸ்டுக்காக அமெரிக்கா வந்து டேரிஃப் எல்லாம் இழுத்துட்டு போவாங்க. நம்ம தான் எப்பவுமே பாத்தீங்கன்னா நியூஸ் பேஸ்டும் பார்க்கறதில்ல, வரைபடம் பார்க்கறதில்ல, முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு இதை வந்து நீங்க பேஸ்டு கால்குலேஷன்ஸை எடுத்துக்க வேண்டும். அப்போ இதை பேஸ் பண்ணும்போது இருபத்தி நாலு நானூத்தி தொண்ணூத்தி மூணு இருபத்தஞ்சாயிரத்தி நூத்தி ஆறு அப்படிங்கிறது. இப்போ இருபத்தி நாலு எட்நூறோட அடிப்படையில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது ரெசிஸ்டன்ஸ், இது வந்து இருபத்தி நாலு தொள்ளாயிரமும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தி மூணு. சப்போர்ட் லெவல் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு எழுநூத்தி பதினாலு இருபத்தி நாலு ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ மார்க்கெட் வந்துட்டு இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ஸ்பாட்டோட அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது புள்ளிகள் பிரீமியத்தில் எழுநூத்தி அறுபத்தி எட்டு நமக்கு லாஸ்ட் ட்ரேடிங் பிரைஸ் அந்த இது பார்க்கணும். இப்போ செட்டில்மெண்ட் எங்க கொடுக்குறாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் பிரீமியத்தில் இருக்கிறதா நமக்கு தெரியுது. ஓகே, இப்போ டேபிள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ஒரு வைடு ஸ்ட்ராங்கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு எழுநூறு இருபத்தஞ்சாயிரத்துக்கு சண்டை போடுறாங்க. இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பது மைய புள்ளியா இருக்க போகுது அப்படிங்கிறத இங்க தெரிஞ்சாச்சு. அப்போ காலோட லோ நாற்பத்தஞ்சு, அப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி நாற்பத்தஞ்சு, புட்டோட லோ அறுபத்தி ரெண்டு, அப்போ இருபத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தி எட்டு. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு அப்படின்னு பார்த்தா நானூறு புள்ளிகள், அப்போ இரநூறு புள்ளிகள் ஆவரேஜ். அப்போ என்ன வரும், இருபத்தி நாலு எட்நூத்தி நாற்பது அப்படிங்கிறது ஒரு சராசரியா இருக்கும். அப்போ இருபத்தி நாலு எட்நூத்தி நாற்பதுக்கு கீழேயும் மேலேயும் இருக்கிறத பேஸ் பண்ணி மார்க்கெட்டோட மொமெண்டம் நம்ம எடுக்க வேண்டும், கேட்ச் பண்ணணும். அடுத்தது put option, put option call ஆப்ஷன்னால இந்த புட் ஆப்ஷன்ஸ் மல்டிபிள் ஹெட்ஜ்னால கம்பல்சரி நாளைக்கு புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இதில் புட் செல்லர் வந்துட்டு உள்ள வரக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்துட்டாங்கன்னா மார்க்கெட்டை வந்து லோவை நோக்கி போறதுக்கு உண்டான வாய்ப்பாக மாத்திடுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டும். இந்த இடத்துல பாருங்க, மல்டிபிள் ஹெட்ஜ் அப்படியே திருப்பி கொடுத்துட்டாங்க. இருபத்தி நாலு எட்நூறு கால், அதாவது வேல்யூ வைஸ்ல வேற மாதிரி பேட்டர்ன் இருக்கு, வேல்யூ வைஸ்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. அப்ப இருபத்தி நாலு எட்நூறு கால் புட்டை பார்க்கும்போது இருபத்தி நாலு எட்நூறு காலோட வேல்யூ புட்டோட வேல்யூ விட அதிகமாக இருந்துட்டு மார்க்கெட் மேல போக போகுது. இல்ல இருபத்தி நாலு எட்நூறு புட் ஆப்ஷன் காலோட பிரைஸை விட அதிகமாக இருந்துட்டா கீழே போக போகுது. அப்ப நாளைக்கு பேட்டர்ன்ல இருபத்தி நாலு எட்நூறு புட்டோட ஹைக்கு மேல கால் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இருபத்தி நாலு எட்நூறு காலுடைய ஹைக்கு மேல புட்டு இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். அப்ப இப்படி இருந்துச்சுன்னா ட்ரெண்ட் மோனோபோலியா மாறக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
option chain இதில் பார்க்கும்போது இம்ப்ளைட் வால்ட்டி ஒரு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் இம்ப்ரெஸ்டாக இல்லை. ஒரு பத்து பதினொன்று. அப்போ அதனால செல்லர்ஸ் வந்து நாளைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். முக்கியமாக நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸோட ஆடட் ப்ரீமியம் வந்து பாசிட்டிவ்ல இருக்கிறதுனால செல்லர்ஸ் வந்து இப்போதைக்கு இருக்கிறது லாஸ்ல இருக்காங்க. அப்போ நாளைக்கு இதை கண்டினியூட்டி பண்ணணும்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே புட் ஆப்ஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவங்களோட ரேஞ்சை எக்ஸ்பென்ஷன் பண்ண முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு மொமெண்டம் ஜாக்பாட் மொமெண்ட் தொள்ளாயிரத்தி ஐம்பது புட்ல இருந்து காலையில வந்துட்டு எழுநூறு கால் எழுநூத்தம்பது கால் எல்லாமே எல்லாமே இருந்தது. இன்னைக்கு எப்படி அப்சர்வ் பண்ணீங்க, எப்படி பார்த்தீங்க, இப்போ நம்ம சொன்னதெல்லாம் காலையில நீங்க லைவ்ல பார்த்தீங்களா அப்படிங்கிறத நீங்க வந்துட்டு பதிவு பண்ணுங்க. அப்ப இன்னைக்கு மொமெண்டமா நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய கீ பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா நமக்கு ஓப்பன் டு லோவோட ரேஞ்ச் குறைவு அப்படிங்கிறது மிக முக்கிய பாயிண்டா கிடைச்சது. மார்க்கெட் காலையில கீழே போகாம ஏறுனதுக்கு மிக முக்கியமான ஹிண்ட் இதுதான். ஓகே, இது யாரெல்லாம் பார்த்தீங்களோ பதிவு பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதை முக்கியமாக விட நான் சொல்ல மறந்துட்டேன், காலையில மார்னிங் ப்ரீ மார்க்கெட் வீடியோல நம்ம கொடுத்திருந்த லெவல்ஸ், இது வந்து ஃபியூச்சர்ஸ்க்கு உண்டானது லெவல்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இது எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இது ஃபியூச்சர் நான் காலையில கொடுத்த இந்த ஸ்கிரீன்ஷாட்ஸோட இந்த லெவல்ஸ் வந்து நான் காலையில ஸ்கிரீன்ஷாட்ல கொடுத்துருந்தேன். இப்ப பாருங்க எப்படி அதை மதிச்சிருக்கு, ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு, நம்ம லெவல்ஸ் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது இங்கே முக்கியம். காலையில மார்க்கெட் லோ வச்சிருந்தாலும் உங்களுக்கு ஃபார்மேஷன் அந்த அறுநூத்தி எழுபது, அது மாதிரி எழுநூற்றம்பது, அதே மாதிரி வந்து ஹையில் பாருங்க நம்ம கொடுத்துருந்த அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி ஐம்பதெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த லெவலை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் இங்கே பார்க்க வேண்டும். இது ஒன்று. அடுத்தது எழுநூற்றம்பது காலுக்கு நம்ம மூணு லெவல் கொடுத்துருந்தோம். இதை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது இருபத்தி நாலு எட்நூற்றம்பது பேஸ் பண்ணுறதுக்காக, இந்த இடம் வந்து இருபத்தி நாலு எழுநூற்றம்பது பேஸ் பண்ணுறதுக்கு, இந்த இடம் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது பேஸ் பண்ணுறதுக்காக நான் கொடுத்துருந்தேன். இது மார்னிங் வீடியோவில் நான் கொடுத்துருந்த லெவல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அந்த ஹை போகும்போது எழுநூற்றம்பது கால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்போ இவங்க இரநூத்தி பத்துக்கு மேலே இருந்திருந்தால் என்ன இருக்கும்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பேஸ் பண்றதுக்கு இங்க ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கும் அப்படிங்கிறது இங்க தெரியுது. அடுத்தது எழுநூத்தம்பது புட்டுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஏன் எழுநூத்தம்பது கால் எழுநூத்தம்பது புட்டு எடுத்தீங்க அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். ஆமாம், இருபத்தி நாலு எட்நூத்தம்பது ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு நூற்றி பதினேழு. ஸோ அதனால ரவுண்ட் ஆஃப் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்ததுனால இருபத்தி நாலு எழுநூத்தம்பது காலுக்கும் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் எடுத்துட்டேன். இல்லை புட் செல்லர் கால் செல்லர் பார்க்க போனாலும் நம்மளுக்கு எழுபது பாயிண்ட்ஸ் இருந்தாங்க. அப்போ எழுபது பாயிண்டோட ரவுண்ட் ஆஃபும் நமக்கு இல்லை. அப்போ நமக்கு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்து எடுத்திருக்கணும். சரி, நம்ம டோட்டல் ஆடட் பிரீமியமாக இருபத்தி நாலு எழுநூத்தம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது எடுத்துட்டோம். அப்போ எழுநூத்தம்பது கால் எழுநூத்தம்பது புட்டு கொடுத்துருந்தேன். நம்ம வந்துட்டு எழுநூத்தம்பது புட்டுக்கு நம்ம டேட்டாஸ் வந்துட்டு இது வந்து எழுநூத்தம்பது தக்க வைக்கிறதுக்காக, அப்போ எழுநூத்தம்பது கால் புட் சண்டை போடுற லெவல்ஸை பார்க்கறதுக்காக நம்ம இந்த லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். இது வந்து செல்லர்ஸ் பேனிக் ஏரியா அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன். இந்த நூத்தி பன்னெண்டு அப்படிங்கிறது செல்லர்ஸ் பேனிக் ஏரியா. இந்த நூத்தி பன்னெண்டை எவ்வளவு ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இருபத்தி நாலு எழுநூத்தி ஐம்பது புட் ஆப்ஷன் நான் கொடுத்திருந்த லெவல்ஸ், இது நான் மார்னிங் கொடுத்த லெவல்ஸ். அந்த மார்னிங் இந்த லெவல்ஸ் நான் கொடுத்துருந்தேன் எழுநூத்தி ஐம்பதுக்கு. அப்போ இன்னைக்கு எவ்வளவு தூரம் அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். அடுத்தது இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது புட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது புட்டுக்கு இந்த இடம் இது எதற்காக கொடுத்ததுன்னா இருபத்தி நாலு எழுநூத்தி ஐம்பது தக்க வைக்கிறதுக்காக. அப்போ இருபத்தி நாலு எழுநூத்தி ஐம்பது வரும்போது இவங்களுக்கு என்ன மாதிரி பேட்டர்ன்ஸ் இருந்தது? இந்த பேட்டர்ன் வந்து இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பதுக்கு, இந்த இடம் வந்துட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்காக கொடுத்துருந்தேன். அப்ப தொள்ளாயிரத்தி ஐம்பது கட்ட என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி அந்த லெவல்ஸ் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, இந்த மாதிரி ப்ரீ மார்க்கெட் லெவல்ஸை நீங்க வரைபடத்தோட நீங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் பெற்றுக்கலாம். அது மெம்பர்ஷிப் ஆட் பண்ணி நீங்கள் ஒன் மந்த் நீங்கள் வந்துட்டு அதில் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. மார்க்கெட்டோட லெவல்ஸை நீங்கள் வரைபடத்தில் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற வியூ தான் நம்ம கொடுப்போம். இதில் பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. நன்றி, வணக்கம்.